கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே Peaceful ministry சார்பாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு ஆவியின் கனியாகிய தயை பற்றி பார்ப்போம். ஆம், சங்கீதம் பதினெட்டு இருபத்தி ஐந்தில் தயை உள்ளவனுக்கு ஆண்டவர் தயவுள்ளவராக இருக்கிறார் என்று சங்கீதக்காரன் சொல்கிறார். ஆம், நம்முடைய ஆண்டவர் தயை பெருத்தவராக காணப்படுகிறார். ஆம், தயவுள்ளவனுக்கு அவர் தயவுள்ளவராய் இருக்கிறபடியால் நாமும் தயவுள்ளவர்களாக இந்த காலத்தில் வாழ ஆண்டவர் நம்மை அழைக்கிறார். ஒரு பொருள் நம்ம மற்றவங்க கிட்ட கேட்போமே ஆனால் பிளீஸ் தாங்க அப்படின்னு சொல்லி கேட்போம். ஆம், பிளீஸ் பிளீஸ் என்பது தயவு செய்து என்று அர்த்தமுடையதாகும். ஆம், மற்றவர்களிடத்துல நம்முடைய காரியங்களை நாம் தயவு பண்ணி கேட்கும் பொழுது அவர்களும் நமக்கு தருகிறார்கள். அப்ப நம்முடைய நிலைமையிலிருந்து சற்று நாம் இறங்கி தாழ்மை உள்ளவர்களாக மற்றவர்களிடம் கேட்கும் பொழுது அந்த பொருளை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். அதுபோலத்தான் நம்முடைய வாழ்க்கையிலும் ஒவ்வொரு காரியத்திலும் நாம் தாழ்மையுள்ள குணம் பெற்றவர்களாக இருந்தால்தான் மற்றவர்கள் மத்தியில நம்ம இரக்கம் பெறுகிறவர்களாக காணப்படுவோம். ஆம், இரக்கம் பெரியது. அந்த இரக்கத்தின் நிமித்தமாக தான் நாம் தயை பெறுகிறவர்களாக காணப்படுகிறோம். ஒருவேளை ஆண்டவரும் நம் மீது இரக்கம் கொள்வாரேயாயின் நம்முடைய வாழ்நாள்ல நம்ம ஒவ்வொரு காரியத்திலும் ஆண்டவரத்துல தயை பெற்றவர்களாக, மனிதர்கள் மத்தியிலும் தயை பெற்றவர்களாக காணப்பட முடியும். அப்ப இப்பூ உலகில நாம் மனிதர்கள் மத்தியிலும் தயை பெற்றவர்களாக இருந்தால்தான் நம்முடைய காரியங்கள் எல்லாவற்றிலும் நாம் ஜெயம் பெற்றவர்களாக இன்னும் ஒரு அடி முன்னேறி செல்கிறவர்களாக காணப்படுவோம். ஆம், தயை மிகவும் பெரியது. வேதாகமத்திலும் கூட ரூத்து சரித்திரத்தை நம்ம எடுத்து பார்ப்போமே ஆனால் நகோமியினுடைய பின்னாலேயே ரூத் வந்தா, வந்தது மாத்திரமல்ல, அவள் ஆண்டவருடைய கண்களே தயை பெற்றவராக, போவாஸ் கண்களையும் தயை பெற்றவராக காணப்பட்டபடியால் ஆண்டவருடைய வம்ச வரலாற்றில் அவர்கள் இடம்பெற்றவராக காணப்பட்டார்கள். ஆம், ரூத்து ஆஹ் ஆண்டவரிடத்துல தயை பெற்றவளாக மட்டும் காணப்பட்டால்னு சொல்ல முடியாது. இன்றைக்கு நாம் எப்படிப்பட்டவர்களாக காணப்படுகிறோம் சற்று சிந்தித்து பார்ப்போமா? ஆண்டவருடைய விருப்பப்படி நாம் நட நடந்து கொண்டு ஞாபக புஸ்தகத்துல நம்ம பெயர் எழுதப்பட்டு இருக்கிறதா என்று நாம் சற்று சிந்தித்து பார்ப்போம். ஆம், தயவு உள்ளவனுக்கு தயவுள்ளவராக அவர் இருக்கிறபடியால் நாமும் தயவுள்ளவர்களாக இருக்க ஆண்டவர் நம்மை அழைக்கிறார். ஆம், நம் வீட்டிலிருந்து வெளியே வருகிறோம், ஆனால் வீட்டுக்கு திரும்ப செல்வோமா என்பதை நாம் அறியோம். ஆனால் ஆண்டவர் நமக்கு கிருபையா இறங்கி அவர் என்ன செய்கிறார்? நம்மை அவர் வழிநடத்துகிறவராக இருந்து நம்முடைய வாழ்நாளில் ஒவ்வொரு நாளையும் நமக்கு கூட்டி தந்து நம்மை வழிநடத்துகிற தகப்பனாக காணப்படுகிறார். ஆம், தயை தயை என்பது இரக்கம். ஆம், நாம் ஒருபடி இறங்கி வந்து நாம் இரக்கம் பெற வேண்டுமானால் நாம் மற்றவர்களிடத்துல வாழ்வின் உயர்தரத்திலிருந்து நாம் சற்று இறங்கி வர வேண்டும். அப்படியானால் தான் எந்த ஒரு பொருளை பெற வேண்டுமானாலும் மற்றவரிடம் பிளீஸ் எனக்கு கொஞ்சம் தாங்களேன்னு சொல்லி நம்ம அவங்களோட தயவோடு கேட்கும் பொழுது நம்ம மற்றவர்களுடைய உதவியை நாம் பெற்றுக்கொள்கிறவர்களாக காணப்படுகிறோம். ஆம், ஆயிரம் பொன் வெள்ளியை பார்க்கிலும் தயை மிகவும் பெருத்தது. ஆம், நாம் தயவுள்ளவர்களாக காணப்பட வேண்டுமானால் நாம் உயர்ந்த ஸ்தானத்துல இருக்கிறோம் என்று இருமாப்புடையவர்களாக காணப்பட்டால் நாம் தயை பெற முடியாது. நாம் நம்முடைய வாழ்க்கையில நாம் சற்று இறங்கி ஆண்டவருடைய சமூகத்துல நம்ம நம்மை தாமே தாழ்த்துவோமேயானால் நாம் இரக்கம் பெறுகிற பிள்ளைகளாக காணப்படுவோம். ஒவ்வொரு காரியங்களையும் நம்ம தயை பெற வேண்டுமானால் நம்மை சுற்றி இருக்கிறவங்களுக்கு நாம் இரக்கம் செய்கிற பிள்ளைகளாக காணப்பட வேண்டும். முன்கை நீண்டால்தான் முழங்கை நீளும். அப்போ நாம மற்றவங்களுக்கு இறங்கினாதான் மற்றவங்களும் நமக்கு இறங்குவாங்க.
அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை நாம நமக்கு ஆயத்தப்படுத்திக் கொள்வதாக நாம் காணப்பட வேண்டும். நாம் எல்லா நேரங்களிலும் நாம் தயவுள்ளவர்களாக காணப்பட்டால் நாம் எல்லா காரியங்களிலும் ஜெயம் பெற முடியும். அதெல்லாம் நாம் தயவுள்ளவர்களாக நடக்க ஆண்டவர் தாமே நம் ஒவ்வொருவருக்கும் வழி செய்வாராக. ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம். எங்களை அளவில்லாமல் நேசிக்கிற அருமையான தகப்பனே, அப்பா, நீ தயவுள்ளவனுக்கு தயவுள்ளவராக காணப்படுகிறபடியால் உம்முடைய இரக்கத்தை பெற்றவர்களாக, உம்முடைய கிருபையை நாங்கள் சுதந்தரித்துக் கொண்டவர்களாக காணப்படத்தக்கதாக எங்கள் ஒவ்வொருவருக்கும் நீ தயை காண்பிப்பா. உம்முடைய இரக்கம் இல்லாமல் எங்களால் இந்த பூமியில் வாழவே முடியாதுப்பா. உம்முடைய இரக்கத்தை அளவில்லாமல் எங்கள் மீது நீ பொழிய செய்து எங்கள் வாழ்நாளெல்லாம் நாங்கள் களிகூர்ந்து மகிழும்படியாக உம்முடைய தயை எங்களோடு கூட இருக்கட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.